Cuddalore மாவட்டத்தில் ஒரே இரவில் 3 இடங்களில் லாரி ஓட்டுநர்களை தாக்கி பணம் பறிக்கும் சம்பவம் நடந்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் நாகை 4 வழிச்சாலையில் இரவில் கனரக லாரி ஓட்டுநர்கள் ஓய்வுக்காக வாகனங்களை நிறுத்திவிட்டு உறங்கும்போது இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் அவர்களை தாக்கி பணம் மற்றும் செல்போனை பறித்துள்ளனர். Cuddalore எம்.புதூர், ஆணையம்பேட்டை, பெரியப்பட்டு ஆகிய பகுதிகளில் இதுபோன்ற சம்பவங்கள் நடந்துள்ளன.
ரோட்டில் கூத்துக்கு போகலான்ட்டு தோட்டத்துக்கு போய் நின்னான்.
ஆ.
இவனுக்கு கொஞ்சம் தூரம் போயிட்டு என் வண்டி நின்று பார்த்துட்டு வந்தானுவோம்.
ம்.
வந்ததும் 3 வண்டி பைபாஸில் இன்னாண்ட 3 வண்டி நிற்கிது. 4 பசங்க என்கிட்ட கூட இருந்து கத்தியை மிரட்டி அப்படியே குத்துறா குத்துறா ஆகணும், நான் என்னடா வச்சிருக்கேன் நான்.
ஆ.
அப்புறம் செல்லு இருந்து செல்லை பிடிக்கணும், 300 ரூபா பாக்கெட்லேருந்து அதையும் பிடிக்கணும், பீடி வச்சு இப்படி இருந்து அதையும் பிடிக்கணும், எல்லாத்தையும் பிடிங்கினா குத்துறா குத்துறான்னு சொன்னா நான் ஒரு அப்படி கத்தெல்லாம் திருப்பி அடிச்சேன் அந்த இடத்த.
ஆ. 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 ஆ.
அடித்த உடனே திருப்பி அடிச்சுட்டு என்ன பண்ணுது, ஒன்று வந்து இப்படி கத்தியால் இப்படி கொத்திச்சு.
ஆ. ஆ.
கொத்துன உடனே ரத்தம் வந்த உடனே நான் வந்து மயக்கம் வருதுன்னு படுத்துட்டேன்.
அருவா பிடிச்சேன், கையில் கிழிச்சான் சார். கிழிச்சிட்டு செல்லு பணம் தான் கொடுக்கணும். என்கிட்ட செல்லு இல்லை, பணம் இல்லைன்னா.
செல்லு பணம் இல்லை.
செல்லு பணம் இல்லைன்ட்டான்.
ஆ.
இல்லைன்னா கையில் கிழிச்சாங்க கத்தியில்.
ஆ.
கிழிச்சு அப்புறம் எதுக்கு வண்டி வந்துச்சு, அதை பார்த்து ஓட்டாங்க.
ஆ. எந்த இடத்துல நான் கரெக்டாக நடந்தது?
பூச்சத்திரம் சார்.
பூச்சத்திரம். தலையில் என்ன தையல் ஏதாவது போட்டுக்கிறாங்க?
கையில் போட்டுருவாங்க சார், கையில் போட்டுருவாங்க.
எத்தனை பேர் வந்தாங்க அவங்க?
9 பேர் சார்.
9 பேரா? என்ன மாதிரி வண்டி?
அப்பாச்சி வண்டி சார்.
அப்பாச்சியா? அந்த ரேஸ் பைக் இருக்குமா அது? ஆ.
இந்த சம்பவத்தில் 2 ஓட்டுநர்கள் காயமடைந்து Cuddalore அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். 20 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் போதையில் இதுபோன்ற செயலில் ஈடுபடுவதாக அதிர்ச்சி தகவலை தெரிவித்தனர். இதுகுறித்து போலீசார் நடவடிக்கை எடுக்க லாரி ஓட்டுநர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.